Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Deuteronomy 33:27. The eternal God is your refuge, and underneath are the everlasting arms. So இந்த மாதிரி வந்து காட் நமக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் நம்மளுக்கு வந்து ஒரு ஷெல்டர், ஒரு ப்ரொடெக்டராக வந்து இருந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வந்து வச்சுருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நம்ம ஒரு பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணும்போது வந்து நம்மளுக்கு வந்து திங்க் பண்ணுவோம் இல்லையா, இந்த மாதிரி யாருமே என்னை வந்து எனக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் பண்ண மாட்றாங்க, யாருமே வந்து எனக்கு வந்து கூட இருந்து வந்து எனக்கு வந்து பார்த்துக்க மாட்றாங்க அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து லோன்லேயே வந்து ஃபீல் பண்ணோம். அண்ட் then நம்மளுக்கு வந்து அது இன்னும் நம்மளுக்கு வந்து டிப்ரெஸ் ஆகும் இல்லையா? ஆனால் காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து காட் நம்மளுக்கு வந்து மனுஷங்க யாருமே வந்து தேவையில்லை நம்மளை வந்து கம்ஃபர்ட் பண்ணுறதுக்கு, நம்மளை வந்து பார்த்துக்கிறது. காட் ஒருத்தர் மட்டுமே போதும் நம்மளுக்கு வந்து ஒரு பேரண்ட்டாக, ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு பார்ட்னராக இருந்து எல்லா விதத்துலேருந்துமே வந்து காட் நமக்கு வந்து கம்ஃபர்ட் பண்ணி வந்து நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்டராக, ஒரு ஷெல்டராக வந்து இருந்து பர்ஃபெக்டான கம்ஃபர்ட்னஸ் வந்து நமக்கு வந்து கொடுப்பாரு. ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் நம்மளோட வாழ்க்கையில் வந்து ஃபேஸ் பண்ணனாலும் சரி, நம்ம அதெல்லாம் வந்து மைண்ட் பண்ணாமல் காட் என் கூட இருக்கார் அப்படின்றத வந்து காட் மேலே ஒரு ஃபெய்த் வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து பிளெஸ்டாக வந்து இருப்போம். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு வந்து ஒரு ஷெல்டராக, ஒரு ப்ரொடெக்டராக இருந்து ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் எங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.